உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். ஒவ்வொரு வருஷமும் குரு பகவானுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய வக்கரம், சனி வக்கரம், இதை பத்தி நம்ம போட்டிருக்கிறோம். அப்ப இந்த குரு பகவானுடைய வக்கரம் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி முடிவடைகிறது. இது ஒரு மூன்று ஒரு நான்கு மாதங்கள். அப்ப இந்த நான்கு மாதங்கள் ஆகப்பட்டது குரு பகவானுடைய வக்கரம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு ஆல்ரெடி குரு பகவான் ஆகப்பட்டது பத்தாம் இடத்துல இருக்குது. அப்ப அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய தொழில்ல ஒரு நல்ல நிம்மதி இல்லை, ஒரு சல் நல்ல சந்தோஷம் இல்லை, ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்தாலும் அந்த மாற்றங்கள் அவங்களுக்கு கிடைக்கல. இப்போ ப்ரமோஷன் எதிர்பார்த்தாலும் ப்ரமோஷன் ஒன்றும் வரல. ஒரு வேலையில அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சாலும் அதுல வந்து பார்க்க போனா அவங்களுக்கு உள்ள சூப்பர்வைசரோ இல்லை பாஸோ அவங்கள அப்ரிஷியேட் பண்ணல. அப்ப அவங்க செய்யக்கூடிய பிசினஸ்லயும் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லை. ஏன்னா பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இந்த மாதிரி சோதனைகள் வருது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இது போக பாத்தீங்கன்னா அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வக்கரம் அடைகிறார். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் ஆப்பட்டது அஞ்சு எட்டுக்குரிய கிரகம். இப்ப அந்த அஞ்சாம் இடம் என்பது உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்டது. உங்களுக்கு வந்து உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்களுடைய முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்ச சொத்து சம்பந்தப்பட்டது. உங்களுடைய திறமை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய முயற்சிகள், உங்க வாழ்க்கையில நீங்க என்னவாக உருவாகிறீங்க, நீங்க எந்த பொசிஷன்ல இருக்கிறீங்க, அதை காட்டுறதுதான் இந்த குரு பகவானுடைய அனுகிரகம். அது உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்து அதிபதி சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அப்ப அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல அந்த குரு வக்ரமானதுனால நம்மளுக்கு வந்து பார்க்க போனா எல்லாமே தடுங்கலாகுமா, எல்லாமே சோதனையா இருக்குமா, நாம செய்யக்கூடிய பிசினஸ்ல பிரச்சனை வருமா, நம்ம செய்யக்கூடிய வியாபாரத்துல பிரச்சனை வருமா, நம்ம செய்யக்கூடிய வேலையில பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல சில சில பிரச்சனைகளும் சில குழப்பங்களும் வரும். ஆனால் நீங்கள் தாங்கக்கூடிய அளவுக்கு தான் வரும். என்னால் தாங்கவே முடியல, இந்த பிரச்சனையினால வந்து பார்க்க போனா அந்த தொழிலே நான் மூடிட்டேன், நான் பிசினஸையே நான் வந்து பார்க்க போனா இழுத்து மூடிட்டேன், நான் இந்த வேலையை விட்டே நின்னுட்டேன் அப்படிங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக வராது. இப்ப வேலை செய்யறீங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து வேற ஒரு இன்னொரு இடத்துக்கு போலாங்கிற எண்ணங்கள் உருவாகும்.
வேற நாட்டுக்கு போலாங்கிற எண்ணங்கள் உருவாகும். அப்ப இந்த மாதிரி சூழ்நிலை தான் உருவாகும் மொழியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழில் ரொம்பவுமே மோசமான சூழ்நிலைக்கு வராது. அதே சமயத்துல சிம்ம ராசியில பிறந்தவங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்கி அதிலிருந்து ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய அந்த மனோபாவம் மனோதைரியம் சூப்பரா இருக்குது. அப்ப இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க எதுக்குமே பயப்பட தேவையில்லை. அப்ப அந்த சிம்ம ராசிக்காரங்களாகப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனைகளிலிருந்து மீண்டு கண்டிப்பாக வருவாங்க. அப்ப அந்த சோதனை காலகட்டங்கள் தான் இப்ப நடக்கும். இப்ப வந்து பார்க்க போனா கொஞ்சம் அவசரம் இருக்கும், கொஞ்சம் பதட்டம் இருக்கும், கொஞ்சம் வேகம் இருக்கும். அப்ப அந்த அவசரமும் அந்த பதட்டமும் அந்த வேதனையும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சில குழப்பங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த குழப்பத்திலிருந்து நீங்கள் கண்டிப்பாக தப்பிச்சு மேல வந்துருவீங்க. இதற்கு முன்னாண்ட பாத்தீங்கன்னா அந்த சனி பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல. அப்ப அந்த ஏழு எட்டுக்குரிய சனி பகவான் ஆப்பட்டது அவங்களும் அந்த வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி ஆறாங்க நவம்பர் மாசம். அப்ப இதற்கு முன்னாண்ட வக்கரகதியில் இருந்தும் காட்டி உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இப்ப வந்து அந்த வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி ஆறதுனால அந்த சனி பகவானுடைய அனுகிரகமும் சரியில்லை. அப்ப அந்த சனி பகவானுடைய அனுகிரகம் சரியில்லைன்னா என்ன பண்ணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் குடும்பத்துல குழப்பத்தை உருவாக்கும். நீங்கள் கணவனும் மனைவியும் சந்தோஷமாக திருப்தியாக குடும்பம் நடத்தி வந்தீங்கன்னா அந்த குடும்பத்துல ஏதாவது ரூபத்துல இந்த சனி பகவான் குழப்பத்தை கொடுப்பாரு. அதே சமயத்துல இந்த ஏழாம் இடம் என்பது தொழில் சம்பந்தப்பட்டது, அந்த தொழில் பார்ட்னர் சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த பார்ட்னர் வழியிலையும் சில பிரச்சனைகளையும் சில குழப்பங்களையும் கண்டிப்பாக கொடுப்பாரு. அந்த பார்ட்னர் சம்பந்தப்பட்ட தொழிலை செய்யறதுக்கு விடமாட்டாரு. அதுலயுமே பல சோதனைகளை உருவாக்குவாரு. அதுபோக நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் பிசினஸாக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் அதுல வந்து நீ கஷ்டப்பட்டு நீங்க முன்னேறணும்னு நினைப்பீங்க. அந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக தடுக்கும். அப்ப இந்த சமயத்துல அந்த குரு பகவானும் வக்கரம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக அவ்வளவுக்கு உங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது பெரிய லெவல்ல நீங்க ரீச் ஆக முடியாது. இப்போ ஒரு பிசினஸ் இருக்குது, அதில் நான் இன்வெஸ்ட் பண்றேன், இப்போ இன்வெஸ்ட் பண்ணி என்னுடைய பிசினஸை நான் பெரிய லெவலுக்கு கொண்டு போறேன் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அப்படி அது மாதிரி ஆசைகள் இருந்துச்சுன்னா ஒரு மூணு மாசம் பொறுமையா இருங்க. அதே சமயத்துல நீங்கள் வேலை விஷயத்துலயும் சரி, நாம ஏதாவது ரூபத்துல ப்ரமோஷனுக்கு ஆசைப்படுறோம், அதே சமயத்துல நாம வந்து ஒரு ஹை பொசிஷனுக்கு வரணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா இப்ப இந்த காலகட்டத்துல கொஞ்சம் தடுங்களாக தான் இருக்கும். அதுக்கு வந்து பார்க்க போனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சாந்தமாக இருங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களாகப்பட்டது, இந்த நாலு மாத காலகட்டங்களாகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அவளுக்கு ஸ்ட்ராங்காக திருப்தியாக இல்லை. அதே சமயத்துல உங்க ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருக்கிறதுனால இந்த சனி வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறதுமோ, அது போக பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வக்ரமாகிறதோ உங்களுக்கு பெரிய விதமான தடைகளையும் தோஷத்தையும் கண்டிப்பாக பண்ணாது. அதனால உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் நீங்க பார்த்துக்கிறது நல்லது. அப்போ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ஸ்ட்ராங்காக இருந்து அது உங்களுடைய எதிர்காலத்தை கண்டிப்பாக நல்லபடியாக நிர்ணயம் பண்ணும். அதே சமயத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சரியில்லை, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை சரியில்லை, உங்களுக்கு நடக்கக்கூடிய புத்தி சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த கோல்சார பலனும் உங்களுக்கு சாதகமான சூழலில் இல்லை. அப்ப நாம வந்து அமைதியாக இருந்து கொள்வது நல்ல விஷயம். அப்ப எந்த ஒரு முடிவையும் பெரிய லெவல்ல எடுக்காமல், பெருசா நம்ம செய்யாமல், நம்மளுடைய தகுதி தரத்துக்கு தகுந்தவாறு மீடியமாக நாம இருக்கிற இடத்துல இருந்தே வண்டியை ஓட்டிக்கிறது நல்ல விஷயம். இது போக பார்த்தீங்கன்னா இந்த சனியுடைய அனுகிரகம் சரியில்லாததுனால இந்த சிம்ம ராசிக்காரங்களாகப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில தொழிலை இழந்து தொழிலை நஷ்டமாகி பெரிய பிசினஸ் பண்ணியிருந்தாலும் அதுலேயும் முன்னுக்கு வர முடியாமல் குடும்ப ரீதியாகவும் பல சோதனைகள் பல குழப்பத்தை அனுபவிச்சு சிம்ம ராசிக்காரங்கள் தன்னுடைய அப்பா அம்மா அண்ணன் தம்பி இவங்களோட எல்லாமே சண்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணிட்டு குழப்பங்கள் பண்ணிட்டு தன் குடும்பங்களாகப்பட்டது சிதறி போய் கிடக்குது. அப்போ இந்த மாதிரி சமயத்துல கொஞ்சம் சாந்தமாக சிம்ம ராசியில் இருக்கிறவங்க இருந்து கொள்வது நல்ல விஷயம். அப்ப இந்த மாதிரி சமயத்துல நீங்க குரு தட்சிணாமூர்த்தியை கண்டிப்பாக வணங்கி வாங்க, நல்லா இருப்பீங்க. இது போக திருச்செந்தூர் முருகருடைய கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.